பிள்ளையார்பட்டி அருள்மிகு கற்பக விநாயகர் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு மிக அருகில் சுவாமி தனித்துவத்துடன் விளங்குகிறார். கற்பகம் என்றால் கேட்டது கிடைக்கும் என்று பொருளாம். கற்பக விநாயகரை வேண்டினால் நாம் என்ன வேண்டுகிறோமோ அதை உடனடியாக தரக்கூடியவர் என்று கூறப்படுகிறது. பிள்ளையார்பட்டி கோயிலில் மூலவர் கற்பக விநாயகர் சுமார் ஆறு அடி உயரத்தில் கம்பீரமாக காட்சியளிக்கிறார். மற்ற வழிபாட்டு ஸ்தலங்களில் இருப்பதைப் போல் நான்கு கைகள் இன்றி இரண்டு கரங்களுடன் அருள் பாலிக்கிறார். அங்குச பாசங்கள் இல்லாமல் இருப்பதும் மிகச் சிறப்பாக கூறப்படுகிறது. குன்றை குடைந்து அமைக்கப்பட்ட குடைவரை கோயிலில் சிவபெருமானை நோக்கி தவம் செய்த வண்ணம் வடக்கு முகமாகவே பக்தர்களுக்கு விநாயகர் அருள் பாலிக்கிறார். மற்றொரு சிறப்பம்சம் என்னவென்றால் இவருக்கு முப்புரி நூல் கிடையாதாம். பெருமானின் துதிக்கை வலம் சுழித்ததாக அமைந்திருப்பதும் மிக மிக விசேஷமாக கூறப்படுகிறது. வலம்புரி பிள்ளையாருக்கென்று விசேஷ சக்திகள் உண்டாம். ஒரு நல்ல நிகழ்வு தொடங்கும் முன் இவரை வணங்கி தொடங்கினால் தடையேதும் வராது என்பது நம்பிக்கை.